நீங்க உபவாசம் பண்றீங்களா, அது பிரயோஜனமா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? முதல் காரியம், எவைகளெல்லாம் நீங்க மனம் திரும்பணுங்கிறத பார்க்கணும். அதை முதல்ல கண்டுபிடிச்சு அவைகளிலிருந்து திரும்பணும். நீங்க விட வேண்டியவைகளை விடணும். மனம் மட்டும் திரும்பினா போதாது, அடுத்தது உங்களுக்கு தெரியும், இது சரியில்லை, இங்க போக கூடாது, இது பேசக்கூடாது, இது எனக்கு ஆகாது. அப்ப அப்படி எதை கண்டாலும் எதை அறிந்தாலும் நீங்க என்ன செய்யணும்? அதை அப்படியே விடணும். உங்களுக்குள்ள என்னென்ன சிலைகள் இருக்குங்கிறத பார்க்கணும். உங்களுக்குள்ள எவைகளெல்லாம் தெய்வமாக உருவெடுத்திருக்குன்னு பார்க்கணும். பொருளாசை என்கிறதான ஒரு சிலை இருக்கும், இச்சை என்கிறதான ஒரு சிலை இருக்கும், தேவனுக்கு பிரியமில்லாத ஆசை என்கிறதான சிலைகள் இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். அந்த சிலையெல்லாம் உங்களுக்குள்ள உடைக்கணும். என்னால உடைக்க முடியலன்னு இருந்துச்சுன்னா முதல்ல சிலுவை உத்துப்பார். காலு அங்க போகணும் இங்க போகணும் தோணுச்சா அந்த காலை உற்று பாருங்க, அது உங்களுக்காக அறையப்பட்டிருக்கு. கை தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுதா, அந்த கையை உற்று பாருங்க, அது உங்களுக்காக அறையப்பட்டிருக்கு. அந்த இருதயத்திலிருந்து தான் என்னை நெருக்க முடியல, என்னை போட்டு நெருக்குதுன்னா அந்த இருதயத்துல தான் நீளமான அந்த கூர்மையான ஈட்டினால குத்தப்பட்டு. அதை நீங்க நினைக்கும் போது, தியானிக்கும் போது ஆசை உங்களை விட்டு ஓடி போயிடும், இச்சை உங்களை விட்டு விலகி போயிடும். அடுத்த காரியம் பாவ அறிக்கை. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் தேவனுக்கு விரோதமானது. நான் துரோகியாகவும் துஷ்டனாகவும் பாவியாகவும் இருக்கிறேன், அப்ப எல்லா பாவமும் உமக்கு விரோதமாக தான் செய்தேன்னு சொல்லி அதை அப்படியே அறிக்கை பண்ணும். அதுதான் உண்மையான உபவாசம்.